விவேகானந்தரின் வீரமொழிகள். மனிதனின் தெய்வீக இயல்பு. எனது லட்சியத்தை ஒரு சில வார்த்தைகளில் கூறிவிடலாம். அது இதுதான். மனித இனத்திற்கு அவர்களின் தெய்வீக தன்மையை போதிப்பதும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் அந்த தன்மை வெளிப்படுமாறு செய்வது எப்படி என்பதை சொல்வதும் தான் ஆகும். ஒவ்வொரு ஆன்மாவும் உள்ளடங்கிய தெய்வீகம் நிறைந்தது. புற மற்றும் அக இயற்கையை அடக்குவதன் மூலம் இந்த அக தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதே நோக்கம். செயல் அல்லது வழிபாடு அல்லது பிராணனை கட்டுப்படுத்துதல் அல்லது தத்துவ ஆராய்ச்சி இவற்றுள் ஒன்றாலோ பலவற்றாலோ எல்லாவற்றாலுமோ இதனை செய்து சுதந்திரனாக இரு. இதுவே மதத்தின் முழு உண்மை. கொள்கைகளும் கோட்பாடுகளும் சடங்குகளும் சாஸ்திரங்களும் கோயில்களும் உருவங்களும் இரண்டாம் நிலையில் உள்ள விளக்கங்களே. மனித இயல்பில் உள்ள வலிமையானவை, நல்லவை, ஆற்றல் பொருந்தியவை எல்லாம் இந்த தெய்வீகத்தின் விளைவு. பலரிடம் இந்த தெய்வீகம் மறைந்துள்ளது. உண்மையில் மனிதனுக்கும் மனிதனுக்கும் வேறுபாடு இல்லை. எல்லா உயிர்களும் ஒன்று போலவே தெய்வீகமானவை. எல்லா ஆற்றல்களும் உங்களுள் இருக்கிறது. உங்களால் எதையும் செய்ய முடியும் என்பதை நம்புங்கள். நீங்கள் பலவீனர்கள் என்று எண்ணாதீர்கள். நமது ஆற்றல், நிறைவு, ஞானம் இவை அனைத்தும் எல்லையற்று வளர்ந்தே தீரும். எல்லையற்ற ஆற்றல், எல்லையற்ற உண்மை, எல்லையற்ற நிறைவு இவை நமதே. இவற்றை நாம் பெற வேண்டியது இல்லை. ஏனெனில் அவை நம்முடையவை. அவற்றை வெளிப்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். நாம் எல்லாம் வல்ல இறைவனின் பிள்ளைகள், எல்லையற்றதான தெய்வீக நெருப்பு பிளம்பின் பொறிகள். நாம் எப்படி பூஜ்யங்களாக முடியும்? நாமே எல்லாம். எதை செய்யவும் நாம் தயாராக இருக்கிறோம். நம்மால் எதையும் செய்ய முடியும். மனிதன் எல்லாவற்றையும் செய்தாக வேண்டும். உன்னுள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்து. மற்றவை அதை சுற்றி தாமே ஒழுங்குபடுத்தப்படும். ஒவ்வொரு மனிதனிலும் எல்லையற்ற நிறைவு அடங்கியுள்ளது, ஆனால் முழுவதும் வெளிப்படாமல். ஒவ்வொரு மனிதனும் புனிதத்தின் நிறைவை அடைவதற்கு வேண்டிய ஆற்றல் தன்னுள் அடங்கியவனாக இருக்கிறான். அல்லது உலகியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளை பொறுத்தவரையில் ஒரு மாவீரனுக்குரிய சிறப்பை பெறுவதற்கு வேண்டிய ஆற்றல் தன்னுள் அடங்கியவனாக இருக்கிறான். நான் தாழ்ந்தவன், நான் பலவீனன் என்று நினைப்பதையே பாவம் என்றும் அறியாமை என்றும் நான் சொல்கிறேன். நம் ஒவ்வொருவரிலும் எல்லையற்ற அறிவு பரிபூர்ணமாக உள்ளது. நீங்கள் பாமரர்கள் போல் தோன்றினாலும் உண்மையில் அப்படியல்ல. நான் கூறுவதை கேட்டு இப்போது உங்களுக்கு சிரிப்பு வரலாம். ஆனால் இதை நீங்கள் புரிந்து கொள்ளும் காலம் வரவே செய்யும். புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். எழுந்திருங்கள், விழித்திருங்கள், இனியும் உறங்காதீர்கள். எல்லா தேவைகளையும் துன்பங்களையும் தீர்க்கும் ஆற்றல் உங்கள் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. இதை நம்புங்கள், அந்த ஆற்றல் வெளிப்படும்.
மனிதன் நிரந்தரமான எல்லையற்ற மரணமற்ற ஆத்மாவின் தன் சொந்த ஆன்மாவின் பெருமையில் திளைக்கிறான். அந்த ஆன்மாவை எந்த ஆயுதங்களாலும் வெட்ட முடியாது, எந்த சூட்டினாலும் உலர்த்த முடியாது, நெருப்பினால் எரிக்க முடியாது, நீரினால் நனைக்க முடியாது. அது எல்லையற்றது, பிறப்பற்றது, இறப்பற்றது, ஆரம்பமும் முடிவும் இல்லாதது. அதன் முன்னிலையில் சூரிய சந்திரர்களும் வான மண்டலங்களும் கூட கடலின் முன் சிறு துளிகளாக தோன்றுகின்றன. அதன் பெருமைக்கு முன்னால் இடம் என்பது சூனியத்தில் கரைகிறது, காலம் என்பது இல்லாமல் ஒடுங்கி விடுகிறது. பெருமை மிக்க இந்த ஆன்மாவில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆன்மாவின் எல்லையற்ற ஆற்றல் ஜடப்பொருளில் செயல்படும்போது பௌதீக வளர்ச்சி உண்டாகிறது. எண்ணத்தில் செயல்பட்டால் அறிவு வளர்ச்சி உண்டாகிறது. தன்னிடமே செயல்படும்போது மனிதன் தெய்வமாகிறான். உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். செல்வம் வேண்டுமானால் அதற்காக பாடுபடுங்கள், அது உங்களை வந்து சேரும். அறிவாளிகளாக விரும்பினால் அறிவு நிலையில் பாடுபடுங்கள், நிச்சயமாக உயர்ந்த அறிவாளிகள் ஆவீர்கள். முக்தியை விரும்பினால் ஆன்மீக நிலையில் பாடுபடுங்கள், நிச்சயமாக முக்தி பெறுவீர்கள், பேரின்பம் பெறுவீர்கள். மனிதன் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் அவனது ஆன்மாவில் எல்லையற்ற சக்தி உள்ளது. அவன் அதை உணரும் திறத்தை பொறுத்தே அது வெளிப்படுகிறது. அவன் தனது எல்லையற்ற அறிவையும் ஆற்றலையும் உணர்ந்து எழுந்து நிற்கும் நாள் வந்தே தீரும். உன்னிடம் பாவம் இல்லை, துன்பம் இல்லை. நீ ஆற்றலுக்கு எல்லாம் உறைவிடம். எழுந்திரு, விழித்துக்கொள். உன்னிடம் உள்ள தெய்வீகத்தன்மையை வெளியே கொண்டு வா. எல்லோரிலும் எல்லையற்ற பூரணத்துவத்தின் கரு உள்ளது. நல்ல எதிர்பார்ப்பு மனப்பான்மையையும் எல்லாவற்றிலும் நல்லதையே பார்க்கும் பாங்கையும் நாம் வளர்க்க வேண்டும். நமது மனதிலும் உடம்பிலும் உள்ள குறைபாடுகளை நினைத்து நாம் உட்கார்ந்து அழுவதில் எந்த லாபமும் இல்லை. எதிர்மறையான சூழ்நிலைகளை அடக்குகின்ற வீர முயற்சியே நம் ஆன்மாவை மேலே கொண்டு செல்லும். நீங்கள் உண்மையில் யார், உங்கள் உண்மை இயல்பு எது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உங்களின் எல்லையற்ற இயல்பை பற்றிய உணர்வை நினைவு கூற வேண்டும். அப்போது தடைகள் எல்லாம் நொறுங்கிவிடும். ஒவ்வொரு மனிதனும் தெய்வீகமானவன் என்ற கருத்து நான் வாழும் ஒவ்வொரு நாளும் என்னில் மேலும் மேலும் உறுதி பெறுகிறது. ஆணோ பெண்ணோ எவ்வளவு மோசமானவராக இருந்தாலும் அவர்களிடம் உள்ள இந்த தெய்வீகம் அழிவதே இல்லை. எல்லையற்ற வலிமை கொண்ட ஆன்மா நான் என்று எல்லோரும் சிந்தியுங்கள். எவ்வளவு வலிமை உங்களிடம் வெளிப்படுகிறது என்பதை அப்போது காண்பீர்கள்.
அறிவே ஆற்றல் என்கிறது ஒரு முதுமொழி, இல்லையா? அறிவின் மூலமாகத்தான் ஆற்றல் வருகிறது. மனிதன் தன்னை எல்லையற்ற ஆற்றலும் வலிமையும் கொண்டவனாக அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இயல்பாகவே அவன் எல்லாம் வல்லவனாகவும் எல்லாம் அறிந்தவனாகவும் இருக்கிறான். அதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய ஆன்மாவை எந்த அளவுக்கு உணர்கிறானோ அந்த அளவிற்கு ஆற்றலை அவன் வெளிப்படுத்துகிறான். முடிவில் அவனுடைய தலைகள் நொறுங்கி விடுகின்றன. முடிவில் அவன் சுதந்திரமாகிறான். ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன்னிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை வேதாந்தம் போதிக்கிறது. நமது ஆன்மாவின் மகிமையில் நம்பிக்கையின்மையே நாத்திகம் என்று வேதாந்தம் கூறுகிறது. சந்தேகமின்றி பலருக்கு இது பயங்கர கருத்துதான். இது அடைய முடியாத குறிக்கோள் என்று நம்மில் பலரும் நினைக்கலாம். ஆனால் இதை ஒவ்வொரு மனிதனாலும் அடைய முடியும் என்று வேதாந்தம் வலியுறுத்துகிறது. பிறப்பதாகவும் இறப்பதாகவும் நாம் கொண்டிருக்கும் மூல கருத்துக்கள் எல்லாம் பொருளற்ற பிதற்றல்கள். ஆன்மா பிறந்ததும் இல்லை, இறப்பதும் இல்லை. என்னால் இதை செய்ய முடியும், இதை செய்ய முடியாது என்று கூறுவதும் கூட பொருளற்றவைகள். நம்மால் எதையும் செய்ய முடியும். ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன்னிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை வேதாந்தம் போதிக்கிறது. நமது ஆன்மாவின் மகிமையில் நம்பிக்கையின்மையே நாத்திகம் என்று வேதாந்தம் கூறுகிறது. சந்தேகமின்றி பலருக்கு இது பயங்கர கருத்துதான். இது அடைய முடியாத குறிக்கோள் என்று நம்மில் பலரும் நினைக்கலாம். ஆனால் இதை ஒவ்வொரு மனிதனாலும் அடைய முடியும் என்று வேதாந்தம் வலியுறுத்துகிறது. எப்போதும் ஆன்மாவை பற்றியே பேசு, கேள், சிந்தனை செய். இவ்வாறு செய்து கொண்டே வந்தால் காலப்போக்கில் உன்னுள் சிங்கம் சிலிர்த்து எழுவதைக் காண்பாய். உள்ளிருக்கும் ஆன்மா எப்போதும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒளியிலிருந்து வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு இந்த தசையாலும் எலும்பாலுமான உடம்பை நாடியவாறு நான் நான் என்று அடித்துக் கொள்கின்றனர். இதுதான் எல்லா பலவீனங்களுக்கும் அடிப்படை. ஜடப்பொருள் வலிமையானது என்றால் சிந்தனை எல்லாம் வல்லது. இந்த சிந்தனை உங்கள் வாழ்க்கையில் முத்திரை பதிக்கட்டும். எல்லாம் வல்ல உங்கள் ஆற்றல், உங்கள் சிறப்பு, உங்கள் மகிமை இவை பற்றிய சிந்தனைகளால் உங்களை நிறையுங்கள். வேதாந்தத்தின் இந்த கருத்துக்கள் வெளிவந்தாக வேண்டும். காட்டில் மட்டும் இருந்தால் போதாது, குகைகளில் மட்டும் இருந்தால் போதாது. அவை வெளிவந்து வழக்கறிஞர் சபைகளிலும் வழிபாட்டு மேடைகளிலும் ஏழையின் குடிசையிலும் மீன்பிடிக்கும் மீனவரிடமும் படிக்கின்ற மாணவரிடமும் செயல்பட்டாக வேண்டும். மீனவன் தன்னை ஆன்மாவென நினைத்தால் சிறந்த மீனவனாவான். மாணவன் தன்னை ஆன்மாவென நினைத்தால் சிறந்த மாணவனாவான். வக்கீல் தன்னை ஆன்மாவென நினைத்தால் சிறந்த வக்கீலாவான்.